வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கள்ள நோட்டுகள் பிரச்சனை அங்கங்கே இருக்குங்க. அந்த நோட்டுகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை இப்போது உங்களுக்கு எளிய ஒரு டெமோ மூலம் தரேன். இது வந்து யூவி லைட் மிஷினுங்க, அல்ட்ரா வயலட் டியூப் லைட் உள்ளது. இது சிறிய லெவலில் இருக்குங்க. 250 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு அமேசானில் கிடைக்கிது. அந்த மிஷினை வாங்கி வச்சு கூட நீங்கள் அதை கண்டுபிடிச்சிக்கலாங்க. இப்போ நான் இந்த மிஷினில் ஒரிஜினல் நோட்டு எப்படி இருக்குன்றதும் புத்தக கடையில் கிடைக்கக்கூடிய நோட்டுகள் இருக்குங்க, பிரிண்டர் நோட்டு, அதோட வித்தியாசத்தையும் காட்டுறோம் பாருங்கள். எமது colour plus சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயனுள்ள விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போது இந்த யூவி லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதன் மீது 500 ரூபா நோட்டு, ஒரிஜினல் நோட்டுங்க இது. இதை வைக்கும்போது அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்பரண்ட்டான விஷயங்கள் என்னென்ன தெரியுது என்பதை நீங்கள் பாருங்கள். இந்த வெள்ளை பகுதியில் காந்தி தாத்தா படம், 500 ரூபா நோட்டு, நீர் எழுத்துக்களால் எழுதப்பட்டது. உள்ளே அந்த நடுவில் இருக்கிற கோடு, அதில் வந்து சில விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி இது நோட்டை ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக கண்டுபிடிக்கிறது எளிய முறையில் இந்த மாதிரி யூவி மிஷினு லைட்டு உள்ள ஒரு கையடக்கமான கருவிகள்லாம் இப்போ வந்து போச்சுங்க. அது ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. ஏன்னா இதுக்கான மிஷின் வந்து 6500 ரூபா 7000 ரூபான்றாங்க. ஆனால் எளிய முறையில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போது வந்து இந்த கள்ள நோட்டு பிரச்சனையினால் நிறைய பிரச்சனை இருக்குது. நானே ஒரு நோட்டு மாற்றும் போது அதை மிஷினில் கொடுத்துட்டு தான் என்கிட்ட வாங்குறாங்க. ஸோ நம்ம இருக்கிற மக்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படுத்துறதுக்கு இதை நான் சொல்கிறேங்க. இப்போ 100 ரூபா நோட்டு பார்க்குறோம், அதில் என்னென்ன விஷயங்கள் வருதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு நோட்லையும் அதோட இது உள்ளே இருக்கும், அப்படியே எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுங்க. அந்த நான் கை வச்சு காட்டுற இடத்துல எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ இந்த மிஷினில் ஒரு ஃபேக் நோட்டு வைக்கிறாங்க. இது ஒரு டூப்ளிகேட் 50 ரூபா. இதில் ஒன்றுமே இல்லை பாருங்கள், ஒரு இதுவுமே தெரியாது. இப்படி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது போன்று அடுத்தது இன்னொரு நோட்டு வச்சு பார்க்குறேன், அதுலேயும் எந்த படமும் இருக்காது பாருங்கள். கள்ள நோட்டு என்பது இப்படி தான் வருங்க. ஃபேக் நோட்டுன்றது இப்படி தான் இருக்கும், உள்ளே எதுவுமே இருக்காதுங்க. இப்போ வச்சு பார்க்குறது எல்லாமே ஃபேக் நோட்ஸ்.
அதாவது இந்த புஸ்தக கடையில் வச்சுருப்பாங்க அந்த மாரி நோட்டு. இதுதான் கள்ள நோட்டை கலர் ப்ரெஸ்ஸில் பிரிண்டிங் பண்ணி தராங்க. அதை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரிஜினல் நோட்டில் என்ன விஷயம் தெரியுது, டூப்ளிகேட்டில் என்ன விஷயம் தெரியுதுன்றதை பார்த்துங்க. அந்த நீர் எழுத்துக்கள் எல்லாமே இந்த லைட்டில் வச்சு பார்க்கும்போது க்ளீனாக தெரியுங்க ஒரிஜினல் நோட்டில். டூப்ளிகேட்டில் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதை வச்சே நீங்கள் அறிஞ்சிக்கலாம். இதுக்கு அந்த எளிய உபகரணம் அமேசானில் விற்கிதுங்க. ஃபேக் நோட் டிடெக்டர், அதோட விலை 500 ரூபா 1000 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. ஸோ ஈஸியாக அறிஞ்சிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் தரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லார் கையிலையும் இப்போ சர்வசாதாரணமாக பணங்கள் புழங்குறதுனால நமக்கு சில இடங்களில் அது பிரச்சனைகள் ஏற்படுதுங்க. அதை கண்டறியறதுக்கு ஈஸியாக இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக அறிஞ்சிக்க முடியுங்க. இந்த நீர் எழுத்துக்கள்லாம் எப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது பாருங்கள். அதுதான் இந்த யூவி லைட், அல்ட்ரா வயலட் லேம்பில் வச்சு பார்க்கும்போது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. டூப்ளிகேட் நோட்டு சிவப்பு கலரில் இருக்கிறது 20 ரூபா டூப்ளிகேட் நோட்டு. இப்படி தான் நீங்கள் பார்த்து கண்டுபிடிக்கணும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.